Hi hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் உடல் எடையை அருமையான முறையில் குறைச்சி கொடுக்கறதுக்கான ஒரு அற்புதமான ட்ரிங்க் தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். இந்த ட்ரிங்கை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிட்டு வரதன் மூலமாக உங்கள் உடல் எடை சரியாக நல்லா மள மளன்னு குறைஞ்சி மலம் வெளியாக உங்களுடைய கொழுப்பு எல்லாம் வெளியேறதுக்கும் வியர்வை மூலமாக வெளியேறதுக்கும் இது உங்களுக்கு உதவும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த ட்ரிங்கை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜீரகம் தான். தெரியுதா? ஜீரகம் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இந்த ஜீரகத்தில் வந்து தளர்வான கொழுப்புக்களை குறைக்கக்கூடிய சக்தி இருக்குது. அதாவது சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொழுப்பு தொலை தொலைன்னு தொங்கும். அந்த கொழுப்பெல்லாம் குறைச்சி கொடுக்கறதுக்கு இது நல்ல முறையில் உதவியாக இருக்கும். அப்புறம் நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான், ஜீரகம் வந்து ஜெரிமானத்துக்கு நல்லபடியாக உதவும். செரிமானத்தன்மை இல்லாமல் தான் சில பேர் உடம்புல வந்து கொழுப்புகள் தேங்கும். அந்த கொழுப்பை கரைக்கிறதுக்கு இது உதவும். அப்புறம் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா தேவையற்ற நச்சு கொழுப்புகள் சில பேர் உடம்புல இருக்கும். அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும் நச்சு கொழுப்புகள். அந்த கொழுப்புகளை கரைக்கிறதுக்கும் ஜீரகம் உதவும். அப்புறம் என்ன செய்யும்னு பார்த்தீங்கன்னா சரியான பராமரிப்பு, உங்கள் உடலை ஒன்று போல் பராமரிக்கிறதுக்கு இந்த ஜீரகம் உதவும். அதுக்கடுத்து நான் என்ன எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லெமன். இந்த அளவுக்கு நீங்களும் ஹாஃப் லெமன் எடுத்தால் போதும். இந்த லெமன் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம், உடல் எடையை குறைக்கிறதுக்கு சூப்பராக உதவும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த லெமன் வந்து உங்களோட உடம்புல இருக்கிற கொழுப்புகளை வியர்வை மூலமாக வெளியேறதுக்கு உதவும். அடுத்து நான் என்ன எடுத்திருக்கேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹனி. ஹனியை பற்றி எல்லாருக்குமே தெரியும், தானும் கெடாது, தன்னை சார்ந்தவங்களையும் கெட வைக்காது. அதனால தான் ஹனி எடுத்திருக்கேன். ஹனி வந்து டேஸ்ட்டுக்குன்னு சொல்லலாம். நீங்கள் நாட்டு சக்கரை, சுகர் இந்த மாதிரி வேறு எதுவும் சேர்த்திங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்காது. அதனால தான் நான் ஹனி எடுத்திருக்கேன். நீங்களும் ஹனி எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ரெமடியை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரெமடியை ரெடி பண்ணுறதுக்கு நான் அடுப்பை ஆன் பண்ணி இந்த மாதிரி சட்டியில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேன். நீங்களும் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்கட்டும். அடுத்து என்ன பண்ணுறது அப்படிங்கிறத அப்புறம் பார்ப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்குது. நான் என்ன செய்கிறேன்னா இந்த மாதிரி ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தை போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா கொதித்து தண்ணியோட கலர் மாறணும். அப்புறம் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன் இல்லையா, அந்த ஒரு கிளாஸ் தண்ணி அரை கிளாஸ் அளவுக்கு வர அளவுக்கு நல்லா கொதித்து வற்றணும். அந்த அளவுக்கு கொதிக்க விட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா சலசலன்னு ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சிருச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் தண்ணியோட கலர் எந்த அளவுக்கு மாறி இருக்குது அப்படின்ட்டு. நான் ஃபஸ்ட்டு ஊற்றின தண்ணிக்கும் இந்த தண்ணிக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு. அதுவும் இல்லாமல் இந்த தண்ணியோட அளவு பாதிக்கு பாதியாக நல்லபடியாக குறைஞ்சிருச்சு. இதை இப்போ நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதை நான் நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது கூட நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஹனி, நல்ல தூய ஹனியை நான் எடுத்திருக்கேன்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து இது கூட என்ன சேர்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லெமன் தான். லெமனில் வந்து ஒரு ஹாஃப் லெமன் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நான் புழிஞ்சு விட்டுக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ட்ரிங்க்ஸை நீங்கள் குடிச்சிட்டு வர்றதன் மூலமாக உங்கள் உடல் எடை நல்ல மளமளன்னு குறையும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு எதுவுமே தேவையில்ல, எக்ஸசைஸ் பண்ண வேண்டியதில்லை. இல்லை மற்ற மற்ற ட்ரிங்க்ஸ், அதாவது நிறையா பொருட்களை வச்சு ட்ரிங்க்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க, அது நீங்கள் குடிக்க தேவையில்ல. இதை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரதன் மூலமாக உங்கள் உடல் எடை வந்து கண்டிப்பாக நல்லபடியாக ரெடியூஸ் ஆகும். அப்புறம் இதை நீங்கள் எப்பப்போ குடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்தோடனே வெறும் வயிற்றுல இதை நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. அதாவது 6 to 7 அந்த டைமில் குடிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் எஃபெக்ட் வந்து நல்லபடியாக தெரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு ஆதரவு தாருங்க. நன்றி.